தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதியில் வர்த்தக மறைமுக ஒழிப்பு 3,785 ஆய்வுகள் மற்றும் 123 தசத்தூர் வழக்குகள் கண்டுபிடிப்பு. தேசிய வர்த்தக மறைமுக தொழில் ஒழிப்பு திட்டமான தசத்தூர் திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாதத்தில் சவுதி அரேபியா முழுவதும் 3,785 ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் ஆய்வுகளின் போது 123 வர்த்தக மறைமுக செயல்பாடுகள் தொடர்பான சந்தேக வழக்குகள் கண்டறியப்பட்டன. இதில் தொடர்புடைய குற்றவாளிகள் மீது விசாரணை நடத்தவும் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழக்குகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆய்வுகள் வர்த்தக மறைமுகம் நடைபெறுவதாக கிடைத்த தகவல்கள் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் நடத்தப்பட்டன. இதன் முக்கிய நோக்கம் வணிக நிறுவனங்கள் வர்த்தக மறைமுக ஒழிப்புச் சட்டத்தை முறையாக பின்பற்றுகிறதா என்பதை உறுதி செய்வதும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கண்டறிவதுமாகும். இந்த ஆய்வுகள் பல்வேறு துறைகளை உள்ளடக்கியதாக இருந்தன. குறிப்பாக வாகன பழுது நீக்கம், மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் பாகங்கள் மாற்றம், வண்ணப்பூச்சு, ஆடம்பர பொருட்கள் மற்றும் உடை அலங்கார பொருட்கள் விற்பனை, சேவை குடியிருப்புகள், கைகடிகாரங்கள் விற்பனை, சேவை பணியாளர்களுடன் இயங்கும் உணவகங்கள் மற்றும் குடியிருப்பு கட்டிடங்களின் பொது கட்டுமானத்துறை ஆகியவை முக்கியமாக ஆய்வு செய்யப்பட்டன. வர்த்தக மறைமுக ஒழிப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் சிறை தண்டனை, 50 லட்சம் சவுதி ரியால் வரை அபராதம், மேலும் சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்தல் போன்ற கடும் தண்டனைகள் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.